எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள், அப்படியே அழுத்தி பிடிச்சாலே அவ்வளோ சாஃப்ட்டுங்க. பாருங்கள், சூப்பர் சாஃப்டாக இருக்குது. ஒரு கப்பு சோறு இருந்தால் 10 நிமிஷத்தில் சூப்பராக பார்த்தீங்கன்னா parotta செஞ்சிடலாம். ஒரு கப் அளவுக்கு சாப்பாடு போட்டிருக்கேன். நான் வந்து மதியம் செஞ்ச சாப்பாடு மீதி இருந்ததை அதை தான் சேர்த்துக்கிறேன். அதில் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். நல்லா வலுவலுன்னு அரைச்சி எடுக்கணும், அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க. அரைச்ச ரைஸை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். நல்லா மாவு பிசைகிற மாதிரி ஒரு அகலமான பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் சேர்த்துக்கோங்க. அதில் ஒரு 2 கப் அளவுக்கு மைதா மாவு சேர்த்துக்கலாம். உங்களுக்கு மைதா மாவுக்கு பதில் கோதுமை மாவு சேர்க்கணுன்னாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். மாவு வந்து உங்களோட ஆப்ஷன் தான். நான் வந்து மைதா சேர்த்தா டேஸ்ட் வந்து நல்லா parotta வந்து சூப்பராக இருக்கும் அப்படின்னு நான் வந்து மைதா சேர்த்துருக்கேன். அடுத்து உப்பு சேர்த்துட்டு கலந்துருவோம். தண்ணி எதுவும் ஊற்ற வேணாம், ஏன்னா நம்ம ரைஸ் வந்து அரைக்கிறப்பவே கொஞ்சம் தண்ணியாக தான் அரைச்சிருக்கோம் இல்லையா, அதனால தண்ணி இப்போ சேர்க்க வேணாம். கடைசியாக பிசைஞ்சதுக்கப்புறம் பத்தலைனா மட்டும் சேர்த்துக்கிட்டால் போதும். பாருங்கள், தண்ணி நமக்கு அந்த இதுலேயே கரெக்டாக ரைஸ் அரைச்சோம் இல்லையா, அந்த தண்ணியே நமக்கு இதில் சரியாக இருக்குது. ரொம்ப இந்த மாதிரி ஒட்டி பிடிக்காமல் கையிலெல்லாம் ஒட்டாமல் இருக்கிறதுக்காக கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் போட்டு அப்படியே அதையும் கலந்து விட்டுருவோம். அவ்வளோதான் பாருங்கள், மாவு வந்து நல்லா ஒரு பக்குவமாக இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சாச்சு. இது அப்படியே இருக்கட்டும், நம்ம ஊற வைக்கணும்லாம் அவசியமே இல்லை. அப்படியே கூட நம்ம தேய்ச்சி நம்ம கல்லில் போட்டு எடுக்கலாம். ஆனாலும் சரி, நம்ம வந்து இதுக்கு சைடிஷ் எதுனா ஒன்று செய்வோம் இல்லையா, அதை தாளித்து விட்டுட்டு அப்புறமா இதை எடுத்து நம்ம பார்க்கலாம். நாட்டுக்கோழி செய்கிறதுக்கு முதல்ல மசாலா வறுத்துக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துருக்கேன். அடுத்து 1 ஸ்பூன் பெருஞ்சீரகம், சோம்பு, அரை ஸ்பூன் சீரகம், மிளகு அரை ஸ்பூன், அரை ஸ்பூன்லேருந்து 3/4 ஸ்பூன் அளவுக்கு வரும், அந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக கசகசா அரை ஸ்பூன், ஒரு 6-7 வரமிளகாய். நம்ம காரத்தை பொறுத்து நம்ம வரமிளகாய் சேர்த்துக்கணும். கொஞ்சம் கருவேப்பிலை, சும்மா ஒரு மணத்துக்காக கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கலாம். அடுத்து 2 ஏலக்காய், இந்த மாதிரி ஒரு துண்டு பட்டை, கொஞ்சம் பெரிய சைஸ் பட்டையாக இருக்கிறனால 1 போட்டிருக்கேன். இதுவே சின்னதாக இருந்தால் ஒரு 2 துண்டு சேர்த்துக்கலாம். அதுக்கு 2 கிராம்பு. இப்போ இதை வறுத்துக்கலாம். உங்களுக்கு இதில் தேவைன்னா கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி கூட வறுக்கிறதுனால வறுத்துக்கலாம், இல்லை அப்படியே வறுக்கிறதுனா கூட வறுக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்லா இந்த மாதிரி கலர் மாற வரைக்கும் வறுத்துக்கணும். ரொம்ப கருக விட்டுறாமல் வறுத்து ஒரு பிளேட்டில் மாற்றிடலாம். வறுத்தாச்சு. இது ஒரு பக்கம் ஆற வச்சிடலாம். அதே கடாயில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு 20 போல் சின்ன வெங்காயம், ஒரு 10 போல் பூண்டு, 2 இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து அதையும் வெட்டி அதில் சேர்த்துடலாம். இப்போ வறுத்துடலாம். வெங்காயமும் பூண்டு இஞ்சி நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் ஒரு 2 தக்காளி சேர்த்துடலாம். அவ்வளோதான், நல்லா சாஃப்டாக இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு வதக்கின மசாலா ரெண்டையுமே ஆற வச்சு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். அடுத்து குழம்பு தாளிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு குக்கர் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நல்லெண்ணெய் தான் ரொம்ப ரொம்ப ருசியை கொடுக்கும். அதனால மறக்காமல் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க.
எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துடலாம். அடுத்ததாக பாருங்கள், இதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். முழுசாகவே தான் சேர்க்குறேன். வெங்காயத்தில் நல்லா அந்த பச்சை வாடை போனதுக்கப்புறமா வெங்காயம் வந்து தனித்தனியாக பிரிஞ்சு வர ஆரம்பிக்கும் பாருங்கள். அந்த மாதிரி டைமில் நம்ம எடுத்து வச்சுருக்க, நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கன் சேர்த்துக்கலாம். 1 கிலோ நாட்டுக்கோழி கூட கொஞ்சமாக மஞ்சள் தூள், அடுத்ததாக உப்பு. இப்போ வதக்கி விட்ருவோம். நல்லா ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா சிக்கன் வந்து வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்க குழம்பு தூள் சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வந்து இன்ஸ்டன்ட் மசாலா ஏதாவது குழம்பு தூள் வச்சுருந்தீங்கன்னா அதை ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்து நல்லா கலந்து விட்டுருவோம். நல்லா சிக்கனில் தண்ணி பிரிஞ்சு வந்து அப்படியே சூப்பராக வேகுது பாருங்கள். இந்த மாதிரி வெந்துட்டு இருக்கட்டும். நம்ம போய் வதக்கி வச்ச மசாலாவை அரைச்சிட்டு வந்துடலாம். 5 நிமிஷத்துக்கிட்டேயே நல்லா வதங்கிருச்சு. இந்த டைமில் நம்ம அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். லைட்டாக கலந்து விட்ருவோம், அதையும் கலந்து விட்ருவோம். மஞ்சள் தூள் வந்து நம்ம முன்னாடியே போட்டிருக்கிறதுனால இப்போ போட தேவையில்லை, அந்த அளவுக்கு போதும் நமக்கு. அவ்வளோதான். அடுத்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம ஒரு துண்டு தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அந்த பாலையும் இது கூட சேர்த்துடலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி எந்த அளவுக்கு வேணும்னு பார்த்துட்டு ஊற்றிக்கோங்க. அவ்வளோதான் பாருங்கள். தண்ணி நான் வந்து கரெக்டாக ஊற்றிட்டேன். இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கும். கரெக்டாக நமக்கு வெந்து வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த அளவு போதும். இப்போ மூடி போட்டு ஒரு 20 நிமிஷத்துக்கு அப்படியே வேக விட்டுறலாம். பாருங்க, சூப்பராக நல்லா வெந்து எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். அருமையாக இருக்கும். இது அப்படியே கொஞ்சம் கிண்ணத்தில் ஊற்றி மேலே கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றி அப்படியே குடித்தோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. நீங்களும் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். இறக்க போகிறதுக்கு முன்னாடி கொஞ்சம் மேலே நல்லெண்ணெய் ஒரு கரண்டி அளவுக்கு ஊற்றிட்டு அவ்வளோதான். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுறலாம். நல்லெண்ணெய் மட்டும்தான் சேர்க்கணும். அப்போ தான் ருசி அல்டிமேட்டாக இருக்கும். மாவு சூப்பராக எவ்வளோ சாஃப்டாக ஆயிடுச்சு பாருங்கள். ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட நான் தாளிச்சிட்டு வர்றதுக்குள்ளே பாருங்கள் அவ்வளோ சாஃப்டாக ஊறி இருக்குது. நமக்கு தேவையான அளவுக்கு உருண்டை பிடிச்சிக்கலாம். நான் வந்து எண்ணெய் தேய்ச்சி தான் தேய்க்க போகிறேன். உங்களுக்கு இந்த கட்டிங் போர்டு வேணும் அப்படின்னா நான் வந்து லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் வாங்கிக்கோங்க. ரொம்ப நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்குது நமக்கு. நம்ம வந்து இந்த மாதிரி சப்பாத்தி தேய்க்கிறதுக்கு, பரோட்டா தேய்க்கிறதுக்கு, இந்த மாதிரி நல்ல மாவு பிசைகிறதுக்கு செய்கிறதுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. வேணும்னா வாங்கிக்கோங்க, நான் லிங்க்கு கொடுக்குறேன். நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு பாருங்கள். மைதா மாவு இல்லையா, அதனால் நல்லா இருக்குது சாஃப்ட்டு.
பீச்சு பரோட்டா மாதிரி போட்டோம்னா பார்த்தீங்கன்னா உள்ளே ஒரு அருமையான ஒரு லேயர் மாதிரி இருக்கும் நம்ம எடுக்கிறப்போ. இதுக்கு மேலே இப்போ ரெண்டு பக்கம் திருப்பி போட்டு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம லைட்டாக அப்படியே எண்ணெய் ஊற்றினோம்னா நல்லாயிருக்கும். முதல்ல ஊற்றுறத விட இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறம் லைட்டாக அப்படி ஊற்றுனீங்கன்னா நல்லா parotta கலர் வந்து சூப்பராக இருக்கும். சூப்பரான ஒரு லேயர் வந்திருக்கு பாருங்கள். ரொம்ப கஷ்டப்படவே தேவையில்லை, ரொம்ப நேரம் ஊற வைக்கணும்லாம் இல்லை. நம்ம மாவு அரைச்சி ரைஸை அரைச்சி பிசைஞ்சு அப்படியே செய்யலாம். நம்ம இதுக்கு ஒரு சிக்கன் குழம்பு வச்சு சாப்பிட்டோம்னா ஹோட்டலில் போய் சாப்பிட பரோட்டாவே தோற்று போகும். அந்த அளவுக்கு நமக்கு 10 நிமிஷம் தான் இது இந்த parotta செய்கிறதுக்கு அவ்வளோ ஈஸியாக இருக்கும். பாருங்கள் இவ்வளோ சாஃப்டாக, அதே போல் எந்த அளவுக்கு லேயர்லாம் பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு. அருமையான டேஸ்ட்டில் நான் வந்து சிக்கன் குழம்பு செஞ்சுருக்கேன். இங்கே பாருங்க எப்படி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். பாருங்கள் அப்படியே அழுத்தி பிடிச்சாலே அவ்வளோ சாஃப்ட்டுங்க பாருங்கள். சூப்பர் சாஃப்டாக இருக்குது. ஒரு கப் சோறு இருந்தால் 10 நிமிஷத்தில் சூப்பராக பார்த்தீங்கன்னா parotta செஞ்சிடலாம். parotta லவராக இருந்தால் நீங்கள் வீட்டிலேயே இது போல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும்.